அந்த பிரம்மத்துக்கு சாதம் பரிமளிச்சா அந்த பிரம்மத்தி கீழே இறங்கம்மா.
ஆமா. ஆமா.
அப்படி சொன்ன உடனே பார்த்தாள் உமாதேவி, அண்ணா நீ ஒரு அண்ணனா, நீ கார்கடல இருந்து ஒரு பெண்ணாகப்பட்டவள் மானத்தை விட்டு யாருன்னா செய்வாங்க, எனக்கு அப்படி அப்படி புருஷனை வேணாம் அப்படி சொன்ன உடனே பார்த்தால் அந்த இடபத்தில் லட்சுமியாகப்பட்டவள், ஐயா சுவாமி பரந்தாமா, ஏன் எங்க நாட்டிய வெட்டுறீங்க?
உடனே ஆமா. ஆ. ஆமா. இருந்து பட்டவள் ஆ. ஆமா. ஆமா. உடனே பட்டவள் பரந்தமா ஆமா.
இல்ல பெண்ணே, இந்த பிரமிதியாகப்பட்டது இந்த உலகம்லாம் சுத்தி வந்துடுது, உன்னை வைகுந்தம் வரல.
பட்டது. ஆமா. ஆமா.
அந்த சிவராத்திரி இரவு ஜோதி 12 மணி நேரத்துக்கு இந்த வைகுந்தம் வருகின்ற போது நிர்மாணமாக ஆடை இல்லாம படிக்கு இரு கரத்தால சாதம் வாரி ஒரு பாகம் சிரசுக்கும் 3 பாகம் தவறிப்பட்ட பாவனையாக இந்த பூமியில் வச்சிடணும்.
ஆ. ஆமா. போது. ஆ. ஆமா. வாரி. ஆ. ஆமா. ஆமா.
அப்படி சொன்ன உடனே அந்த பிரம்மத்தியாகப்பட்டது இந்த பூமியில் இறங்கி சாதம் பண்ண கொள்ளும்.
பட்டது. ஆமா. ஆமா.
அப்ப என் மைத்துவன் சிவபெருமானுக்கு உன் அண்ணனுக்கு சுய புத்தி வரும், நான் உமாதேவி கூட அனுப்புறேன்.
ஆமா. ஆ. ஆமா.
அப்படி சொன்ன உடனே பார்த்தா லட்சுமி ஆகப்பட்டது.
உடனே ஆமா.
ஐயா எந்த மன்னனா இருந்தாலும் இல்ல ராஜனா இருந்தாலும் இல்ல தெய்வமா இருந்தாலும் யார் வந்தாலும் நான் நிர்மாணமாக நான் சாதம் பரிமளிக்கிறேன்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா.
அப்படி சொல்லுகின்ற போது பார்த்தா வைகுந்த வாசகன், ஏ லட்சுமி உன்னால முடியுமா?
போது. ஆமா. ஆ. ஆமா.
கண்டிப்பா முடியும் சாமி.
ஆமா.
அப்படி சொன்ன உடனே இந்த பிரம்மத்தியாகப்பட்டது அந்த சிவனோட கருத்தை பற்றி காடு வனம் தான் கிடந்து மூஞ்சி தேஞ்சி முகம் தேஞ்சி அந்த வைகுந்தம் வருகின்ற போது பார்த்தா லட்சுமி தேவி.
உடனே பட்டது. ஆமா. கடந்து ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
ஆனா எதிர்பார்த்த வண்ணமாக இந்த பிரமித்தி வருகின்ற போது ரூமுக்குள்ள சென்று ஆடை அவுத்து வச்சு விட்டு இந்த கூந்தல் அவுத்து விட்டாங்க.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
இந்த கூந்தலாகப்பட்டது ஆடை என்பன ஆடையாக இந்த தேகம்லாம் மறைச்சு 2 நேற்று தெரியுது, இந்த 10 விரல தெரியுது, 2 பெரியவள் தெரியுது.
பட்டது. ஆடையாக மறைச்சு. ஆ. ஆமா.
அப்ப பார்த்த வைகுந்த வாச இது எப்படி சாதம் போடுறா அப்படி பார்க்கின்ற போது இந்த அம்மா இருளுமாகிய வரா.
ஆமா. ஆ. போது. ஆமா.
இரு காலத்து சாதம் வரும்போது பார்த்தா வைகுந்த, ஏ பெண்ணு லட்சுமணனை பார்த்து இருமாகிறது, நீ காட்டேரியா
ஆமா. ஆ. ஆமா. ஆ.
அப்படி சொல்லுகின்ற போது என்ன சாமி காட்டேரி சொல்ற, சரி குபான்னு சொல்ற.
போது. ஆமா.
இந்த பிரமித்தி வருகின்ற வேலையில் இது காலத்து சாதம் வாரி ஒரு பாகம் சிரசுக்கும் 3 பாகம் தவறிப்பட்ட பாவனையாக ஆடு பூமியில் அடிச்சு விட இந்த பிரம்மத்தியாகப்பட்டது இந்த பூமியில் இறங்கி அந்த சாதனை அமனம் கொள்கின்ற போது அப்ப சிவனுக்கு சுய புத்தி வருது.
வேலையில வாரி சிரசுகும் விட பட்டது. ஆமா. ஆமா. ஆமா.
என்ன நம்ம கைலாயத்திலிருந்துமே இன்னைக்கு வைகுந்துக்கிறோமே, என்ன காரணம்?
ஆமா. ஆ. ஆமா.
இந்த பிரம்மத்துக்கு தெரியாம அந்த வைகுந்த வாசன் நமோ நாராயண, என் மைத்துனா என் தங்க இருக்கிறா, அவர் இட்டுன்னு கைலாயம் போ அப்படி சொன்ன உடனே இவர் கைலாயம் வந்தார்.
தெரியாம. ஆ. ஆமா. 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 உடனே ஆ.
இந்த பிரம்மத்தியாகப்பட்டது இந்த சாதனா பண்ண கொண்டு ஏந்து பார்த்தா சிவனை காணா.
பட்டது. ஆமா. ஆமா. ஆமா.
சரி சிவன் எங்கதான் விடவன்னு சொல்லி இது எங்கெங்க போச்சோ அங்கெல்லாம் மறுபடியும் சுத்தி சுத்தி வருது.
ஆ. ஆமா. ஆமா.
சுத்தி வந்த உடனே மறுபடியும் வந்தா பரந்தாமா இந்த சிவனை வெளிப்படுத்தினா ஆச்சு, இல்லைன்னா இந்த வைகுந்த கொள்ளையிடுவேன் அப்படி சொல்லுகின்ற போது பார்த்தா வைகுந்த வாசன் இந்த பிரம்மத்தை சொன்னதான் இந்த பிரம்மத்தியாகப்பட்டது.
உடனே ஆமா. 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 போது. ஆமா. ஆமா. பட்டது.
அம்மா தங்கா பார்வதா, உண்டால எனக்கு ஆபத்து வந்துட்டோமா, இந்த பிரம்மத்திய நீ தம்மா கரம் பிடிக்கணும்.
ஆமா. ஆமா.
அப்படி சொன்ன உடனே அட போனா எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட வந்துட்டாரு, எதனா பண்ணிக்கணா.
உடனே ஆ ஆ ஆமா.
இந்த தாய் உமாதேவி சொல்ல, அம்மா இந்த பிரம்மத்தை யாரும் கட்டுத்திட்டு போட ஆள் கொள்ள முடியாது, இந்த தேவ பெண்களால் முடியாது, லட்சுமியால் முடியாது, சரஸ்வதியால் முடியாது, இந்த யமனுடைய மனைவி இந்த மண்டோதரியால முடியாது, இந்த இந்திரனுடைய மனைவி இந்திராணியால முடியாது, இந்த பிரம்மத்தைய நீ தானமா கட்டித்திட்டு போடணும், ஆள் கொள்ள முடியும்.
சொல்ல. ஆமா. முடியாது. முடியாது. ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆ உடனே ஆமா.
அப்படி சொன்ன உடனே பார்த்தால் உமாதேவி, அண்ணா இந்த பிரம்மத்தை பிடித்தா எனக்கு பைத்தியம் பிடிக்குமாண்ணா?
ஆ ஆமா.
இல்லம்மா, அந்த பைத்தியம் தீர்வதற்கு உனக்கு உபாயம் செய்யறம்மா.
ஆமா. ஆமா.
அப்படி சொன்ன உடனே இந்த அண்ணனோட வார்த்தை படிக்கு இந்த தாய் பெருமகாலத்தை ஏந்தி இந்த ஈரேழு மலை உலகத்துல அம்மா நான் சொல்ல வழி போடுமா, அது அஞ்சு மலை செஞ்சியாமே செஞ்சு வழி பாதையில,
உடனே ஆமா. ஏந்தி ஆ ஆமா. அஞ்சு மலை செஞ்சியமே செஞ்சி வழி பாதையுமே,
அங்க அஞ்சு மலை செஞ்சியாமே செஞ்சு வழி பாதையில,
அஞ்சு மலை செஞ்சியமே செஞ்சி வழி பாதையுமே,
அந்த செஞ்சிக்கு நேர்மேற்க திருவண்ணாமலை கிழக்க,
செஞ்சிக்கு நேர்மேற்க திருவண்ணாமலை கிழக்க,
அம்மா செஞ்சிக்கு நேர்மேற்க திருவண்ணாமலை கிழக்க,
செஞ்சிக்கு நேர்மேற்க திருவண்ணாமலை கிழக்க,
அந்த திருவண்ணாமலை கிழக்க மலை கிழக்க மாலை கிழக்க, அம்மா சேர்ந்தோர் மாலையனூர் மலையனூர்.
மலை கிழக்க மலை கிழக்க, திருவண்ணாமலை கிழக்கே மலை கிழக்கே.
ஆமா ஆமா.
ஆமா மலை கிழக்கே, உன்னை சேர்ந்ததொரு மலையனூர் மலையனூர்.
அம்மா தங்கா பார்வதா, இந்த பிரம்மகாந்த கருத்தை பிடித்து இது கட்டு திட்டம் போட்டு யாராலையும் அடிக்க ஆள முடியாது.
பார்வதா. ஆமா. ஆ ஆமா.
ஏனாக்கா நீ ஆதி காலத்தில இந்த பிரம்மா விஷ்ணு சொல்லக்கூடிய இந்த உலகம் தோன்றாது முந்தி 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 பிறந்த தாய் நீ தான், இந்த உலகத்தை படுத்த அம்மா நீ தான்.
ஆ ஆமா. சொல்லக்கூடிய ஆமா. ஆமா. ஆ ஆமா.
உனக்கு ஆணுருவம் இல்லாம பெண்ணுருவம் இல்லாம விராட்டு சகோதரன் உண்டு.
ஆ ஆமா.
இடது பக்கம் 9 கரம், வலது பக்கம் 9 கரம், ஆக 18 கரத்துடனே 16 தாங்கி உனக்கு இந்த மும்மூர்த்தியும் அந்த வரம் குத்துக்கிறாங்க.
ஆமா. 9 ஆமா. தாங்கி. ஆமா. ஆமா.
உனக்கு எப்போனாலும் அந்த உருவம் வருமா, இந்த பிரம்மத்தை நீ தான் கட்டி திட்டம் பாருவோம்.
ஆ ஆமா. ஆமா.
அப்படி சொன்ன உடனே அண்ணா எனக்கு பைத்தியம் முடியும், பயப்படாதம்மா, உனக்கு உபாயம் செய்யறேன், நான் சொல்லு வழியா போ.
உடனே ஆ ஆமா. ஆமா. ஆமா.
5 மலை செஞ்சு 5 செஞ்சு நீ மேற்க பார்த்தா ஒரு அண்ணாமலை, அதான் திருவண்ணாமலைமா.
ஆமா. ஆமா. ஆ ஆமா.
அந்த திருவண்ணாமலை நேருக்கு பார்த்தா ஈசான மூளை, அந்த மலையன் ஊர்ல மால் திருமால் ஐயன் சொல்லக்கூடிய இந்த மும்மூர்த்தி ஆடி பாடி எந்த இடம் அது மலையன் ஊர்ல எங்கன்னு தெரியுமா?
ஆமா. ஆ சொல்லக்கூடிய ஆமா. ஆமா. ஆமா.
இந்த தாய் அங்காள பரமேஸ்வரி அவளக்கூடிய இந்த தாய் பெரியாயி தான்.
ஆமா. ஆ
அந்த அம்மா எங்கட அம்மா அந்த ஏரி கரதனில கரதனில இந்த வடவாண்ட கோடியில கோடியில.
ஏரி கரதனில கடதனில வளவாண்ட கோடியில கோடியில,
ஆமா ஆமா ஏரி பெரிய ஏரி இருகரையும் பொன்னேரி,
ஏரி பெரிய ஏரி இருகரையும்
அந்த ஏரி பெரிய ஏரி இருகரையும் பொன்னேரி.
ஏரி பெரியேரி இருகரையும் பொன்னேரி.
அந்த பொன்னேரி கொடியில அந்த வடவா அந்த மூலையில.
ஆமா. பொன்னேரி கொடியில வடவாண்ட கொடியில.
ஆமா. அந்த வடவாண்ட மூலையில பெரிச்ச மரத்தடியில.
வடவாண்ட கொடியில பெரிய மரத்தடியில.
ஆமா, மலையனூர் சச்சிரத்தில அந்த ஏரி பெரிய ஏரி, அந்த ஏரி கொடியில வடவாண்ட மொழியில உன் தந்தையாலும் கொடிய முன் பிறகு பருவ மன்னனா இருந்தான்.
ஆமா. பெரியேரி கொடியில. ஆமா. ஆமா. ஆமா.
ஆனா இந்த கலியுகத்துக்கு அவர் மெல்லிய நாட்டா இருக்கிறார்.
கலியுகத்துக்கு ஆமா.
அவருடைய மல்லாட்ட கொள்ளையில தாமா நீ போய் அமரணும்.
ஆமா. ஆமா.
அப்படி சொன்ன உடனே சரிண்ணா அப்படி அமர்ந்தா இந்த பிரம்மதோஷ அப்படின்னா தீர்த்து அப்படி கேட்கின்ற போது முன் பிறவிக்கு அவர் தந்தை இருந்தம்மா.
ஆமா. ஆமா. ஆமா.
ஆனா இந்த பிறவிக்கு அந்த மீனமகளோட சாபத்தினால அவர் மெல்லிய நாட்டார்.
ஆ. ஆ. ஆ.
அவர் செம்படூரா பொந்துக்கிறாரு.
ஆமா.
அவருடைய மல்லாட்ட கொல்லியில பேச்சு மத்தம் கீழ நீ பெரிய புத்தாக வடிவடித்து இந்த கலியுகம் பிறக்க போதுமா.
கொலையில ஆ. வடிவெடுத்து ஆமா.
அங்க அவங்களும் ஆண்ட மக்களுக்கு அந்தந்த கோத்திரத்துக்கு நீ பெரிய எங்கால பரமேஸ்வரி ஆகவும் நான் சிவபெருமான் நான் பெரியாண்டன் ஆகவும் நம்ம வன்னி குளிச்சு பிறந்த இந்த பாவாடை ராய அவன் மின்னோடு பிள்ளையாகவும் நாங்கள் கழிவு தெய்வமா முற போறோம்.
மக்களுக்கு ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆமா.
அதுக்காக அந்த பிரம்மத்தீய நீ தம்மா கரம் பிடித்து அந்த மலையனூர் சர்ச்சையில அம்ப மல்லாந்த பார்வனியாக அந்த மஜானுகின்ற போது அவ சுட்ட பிணங்கள் எல்லாம் சுரு நர தின்னவளாம்.
ஆ. ஆமா. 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 ஆ. சுட்ட பிணங்கள் எல்லாம் சுருநார தின்னவெல்லாம்.
அந்த தாய்க்கு தான் மாசி மாதம் 17ஆம் தேதி மகா சிவராத்திரியும் மாசி மாதம் 15ஆம் தேதி அவரது ஒரு அன்பான மல்லா கொட்ட இந்த கொல்லுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஈசான தவச்சேரியில பல மதங்கள் கொள்ளையிட்டாலும் அந்த தாய்க்கு தாய் தந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த பருவராஜ கொண்டு சொல்லக்கூடிய இந்த நாட்டார் வந்து அந்த தாய்க்கு பூஜை போட்டாதான் அந்த அம்மனுக்கு பிரமித்து தோஷம் தீரும்.
தேதி. ஆமா. ஆ. ஆமா. சொல்லக்கூடிய ஆமா. ஆ. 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 ஆமா. ஆமா.
அதுக்காக வருஷ பேர் தன்னும் இந்த நகர மக்கள்லாம் அங்கங்குள்ள கிராமத்துக்கும் அங்கங்குள்ள நகரத்துக்கும் இந்த தாய் குலதெய்வமா இருந்து இந்த பரம்பரையை கண்கு கூடிய உன் அங்காள பரமேஸ்வரி உன் அருள் பெருமடியாக இத்தோட இந்த கதையாகப்பட்டது முடி வந்திருக்குது.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. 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 ஆமா.
இதுல பல குறைகள் இருந்தாலும் குற்றைகள் இருந்தாலும் அதை மன்னித்தால் உண்மை.
ஆமா.